சகனாவவது சகனௌ புனக்து சக வீரியம் கரவாவகை தேஜஸ்வினா அதீதம் அஸ்து மா வித்விஷாவகை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. இந்த வாரம் ஒரு நாள் நடக்கிற சத்சங்கம் பொதுவாக அறிவியல் சம்பந்தம், ஆன்மீக சம்பந்தம் அப்படின்னு நம்ம போட்டிருக்கிறோம். எப்படியும் ரெண்டு டிவிஷன்லாம் கிடையாது. மனிதர்கள்கிட்ட குழப்பமாக இருக்கக்கூடியதை வந்து சான்றோர்களுக்கு கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. சாஸ்திரம் நல்லா அறிந்தவங்க, நூல்கள் படித்தவங்க, அவங்களுக்கு பல இடத்துலேருந்து விளக்கங்கள் கிடைக்கும். அவங்க வாழ்க்கையில் நிறைய சந்தேகங்களை தெளிவுபடுத்தி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சந்தேகம் எல்லாமே தீர்ந்த நிலையில் தான் அவங்களுக்கு வந்து ஒரு பாண்டித்துவம் அவங்களுக்கு கிடைக்குது. அதுக்காக வேண்டி அந்த சான்றோர்களை வந்து சத்சங்கத்தில் அமைத்து அவங்ககிட்ட கேள்விகளை கேட்டு நம்ம சந்தேகம் தெளிவிக்கிறது நம்மளுடைய சம்பிரதாயம். இது மனிதர்களுக்கு பொதுவான விளக்க முடியாத வாழ்க்கை சம்பந்தமான அல்லது தன்னுடைய முன்னேற்றம் சம்பந்தமான சந்தேகங்கள் தான். அதுக்காக ரொம்ப கஷ்டமான ஒரு மெடிக்கல் டேர்ம்ஸ் அது வந்து நீங்கள் சொல்வீங்களா, ஒரு இதுவரையும் புரிஞ்சிக்காத சில காஸ்மலாஜிக்கல் ஒரு தகவலை நீங்கள் சொல்வீங்களா அப்படின்லாம் கேட்டால் அதெல்லாம் தெரியாது. அது நம்முடைய நோக்கம் இல்லை. அதுக்கு வேண்டியது எல்லாம் உங்களுக்கு தான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் எத்தனையோ கேட்டோன்னே பதில் சொல்கிறதுக்கு இருக்குது. அதனால் தீர்க்க முடியாத சில கேள்வியெல்லாம் இருக்குது. அது எந்த செயற்கையான மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்ட எந்திரங்களெல்லாம் கொடுக்க முடியாத தீர்வுகளை ரிஷிகளும் முனிவர்களும் சான்றோர்களும் தருவார்கள். அப்படிப்பட்ட விஷயங்களை நம்ம இங்கே பார்க்கலாம்.
அவர் வந்து
கொஸ்டின் ஸ்டார்ட் பண்ண சாமி, இந்த ஃபியர் ஆஃப் Guilt and Hurtனு போட்டிருக்கேன் topic.
O ah ம்
Fear of guilt and so இப்போ பொதுவாக நம்ம ஒரு செயல் செஞ்சதுக்கப்புறம் அது அப்புறம் நல்லபடியாக நடந்துருச்சுன்னா நம்ம ஒரு வேண்டுதல் இருந்தால் அதை நம்ம செய்யாமல் விட்டுட்டா உடனே ஒரு பயம் இல்லை ஒரு குற்ற உணர்வு அந்த மாதிரி வந்துடுது. அதே மாதிரி செயலில் வந்து நடக்காமல் போயிட்டா உடனே ஒரு ஹர்ட் ஆயிடுறோம். ஸோ இந்த மாதிரி இந்த Guilt and Hurt இருந்து இதை வந்து ஓவர் கம் பண்ணி வர்றதுக்கு நீங்கள் ஒரு விளக்கமாக எங்களுக்கு எப்படி ஓவர் கம் பண்ணணும், இதை வந்து இதுல இருந்து எப்படி வந்து நம்ம மனசுல ஏத்திக்காம இருக்கணும் அப்படிங்கிறத நீங்க விளக்கி சொல்லுங்க.
Guilt and ஹர்ட்டுங்கிற வார்த்தையை அறிமுகப்படுத்தி அதை வந்து பிரபலப்படுத்தினவர் தயானந்த சரஸ்வதி அவர்கள் தான். இப்போ அவர் எப்படி விளக்குறாங்கிறத நான் சொல்ல போகிறேன். உயிரினங்கள் எல்லாமே புழு முதல் பிரம்மம் வரைக்கும், பிரம்மா வரைக்கும் எல்லாருமே கர்த்தா போக்தாவாக இருக்கிறாங்க. டூயர் அண்ட் என்ஜாயர். அதில் நோயர் சேர்த்துக்கலாம். மூணு விஷயந்தான் நம்ம செய்கிறோம். நம்ம கேள்வி இப்போ மனிதனை குறித்து தான். அவனுக்கு தான் அந்த குற்ற உணர்வும் பழிவாங்கப்பட்ட உணர்வும் ஏற்படுகிறது. மிருகங்களுக்கெல்லாம் குற்ற உணர்வே கிடையாது. எந்த நாயும் இந்த குற்றம் செய்துட்டுன்ட்டு அழுகிறது கிடையாது. துக்கம் பட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறது இல்லை. என்னை பழி சொல்லிட்டாங்களேன்னு எந்த நாய்க்கும் கவலை இல்லை. மனிதர்களுக்கு தான் இந்த குற்ற உணர்வு, கில்ட் அப்படிங்கிற குற்ற உணர்வும் பழி வாங்கப்பட்ட உணர்வும் தண்டிக்கப்பட்ட உணர்வும் அவங்களுக்கு உண்டாகுது. குற்றமும் தண்டனையும் மனிதன் தான் அனுபவிக்கிறான். இது ஏன் வருது அப்படின்னா, மனிதன் முதல்ல மிருகம் மாதிரி இல்லாமல் தன் காரியத்திற்கு தானே பொறுப்பானவன் ஆயிடுறான். அதுதான் கர்த்திருத்துவம். அப்புறம் இந்த உடம்பு அனுபவிக்குது அப்படின்னு அவன் விடலை, நான் அனுபவிக்கிறேன் அப்படின்ற அனுபவத்திற்கும் ஒரு உரிமை கொண்டாடுறான். போக்திருத்துவம் அப்படின்னு பேர். கர்த்திருத்துவம், போக்திருத்துவம். நான் செய்தேன், இதை நான் அனுபவிக்கிறேன் அப்படின்னு உரிமை கொண்டாடுறான். அடிப்படையில் அவன் வந்து டூயர் அண்ட் என்ஜாயர், செய்பவனும் அனுபவிப்பவனுமாக இருக்கிறான். ஒவ்வொருத்தரும் அப்படி தானே இருக்கிறாங்க. இப்போ ரெண்டு பேர் சந்திக்கும் பொழுது தான் கில்ட்டு ஹர்ட்டு உண்டாகுது. இப்போது செய்பவன் என்ற நிலையில் நான் சிலதெல்லாம் செய்தாக வேண்டியிருக்குது. யாருக்கு? எனக்கு இல்லை, இன்னொருத்தருக்கு. நான் எனக்கு செய்யலைன்னா கில்ட்டு எல்லாம் வராது. நான் இதை இன்னைக்கு பல் தேய்க்கலையே அப்படின்ட்டு நான் எனக்காக நான் வந்து குற்ற உணர்வோடு நான் தலை குனிஞ்சிக்கிட்டு முக்காடு போட்டுக்கிட்டுலாம் சுற்ற மாட்டேன். எனக்கு நான் கில்ட் இல்லை, என்ன நான் ஹர்ட் பண்ணிக்கிறதும் கிடையாது. இன்னொருத்தர் வரும்பொழுது தான் டிரான்சாக்ஷன், இன்னொரு நபர் சந்திக்கும் பொழுது, அது உறவினரோ கணவரோ மனைவியோ குழந்தைகளோ சொந்தக்காரர்களோ எல்லாம் அந்த இன்னொரு நபர் தான், அங்கே தான் அந்த உறவு ஏற்படுகிறது. அப்போது ஒரு முதலாளி தொழிலாளி என்ற உறவு, கணவன் மனைவி என்ற உறவு, ரெண்டு பேர் இருக்கணும்.
ஒவ்வொருத்தருமே செய்பவராக இருக்கும் பொழுது அவனுக்கு குற்றம் வருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. செய்ய வேண்டியதை செய்யலையே அப்படின்றது ஒரு குற்றம். செய்ய வேண்டியிருக்கணும், செய்யாமல் விட்டுட்டேன். இப்போ நிறைய பேர் அம்மா வந்து படுத்த படுக்கையாக இருந்துடுறாங்க. அப்புறம் வெளிநாட்டிலேருந்து பையன் அவசர அவசரமாக ஓடி வரான். வந்த உடனே அவங்க வந்து அந்த உடம்பை எரிச்சிடறாங்க, புதைச்சிட்றாங்க. இல்லை ஒரு நாளே வரான், செத்த பிறகு தான் வரான். இப்போ அவனுக்கு ஒரு கில்ட்டு, நாம் அம்மாவுக்கு ஒன்றுமே செய்யலையே, என்னை பெற்று வளர்த்து கடைசி வரைக்கும் இத்தனை வரையும் காப்பாற்றினாங்க, அவங்க சாகிற நேரத்தில் நான் பக்கத்தில் இருக்கவில்லையே, அவங்க என்ன கேட்டாங்க, அவங்களுக்கு நான் எதுவும் செய்யலையே அப்படின்னு ஒரு கர்த்தாவாக இருக்கிறதுனால அந்த கஷ்டம் வருது. Is a doer. அதனால் நான் செய்ய வேண்டியதை செய்யலைங்கிறதுனால ஒரு கில்ட்டு. இன்னொருத்துல கில்ட் வரும், செய்யக்கூடாததை செய்துட்டனே அப்படின்னு, அப்படியும் கில்ட் வரலாம்.
ம்.
அப்போ செய்பவனாக இருக்கிற பட்சத்தில் உனக்கு ரெண்டு வகையில் கில்ட் வரும். செய்ய வேண்டியதை செய்யாததுனாலும் செய்யக்கூடாததை செய்துவிட்டதாலும் ஒரு கில்ட் வருது. இப்போது பழி உணர்வுன்னு சொல்கிறோம் இல்லையா, அது ஹர்ட்டு, தண்டிக்கப்பட்ட உணர்வு, பழி வாங்கப்பட்ட உணர்வு. எப்படி வரும்னா, இன்னொருத்தர் வந்து டூயராக இருக்கும் பொழுது நீ வந்து அதை ரிசீவ் பண்ணுறவராக இருக்கும்போது என்ஜாயராக இருக்கிற. கணவன் செய்பவனாக இருந்தால் மனைவி அதை என்ஜாய் பண்ணுறவளாக இருக்கிறா. இது வந்து அவனுடைய கடமை, இவனுக்கு உரிமையாயிடுது. மனைவியுடைய கடமை கணவனுக்கு உரிமையாயிடுது. முதலாளியுடைய கடமை தொழிலாளிக்கு உரிமையாயிடுது. மாணவனுடைய கடமை ஆசிரியருக்கு உரிமை, ஆசிரியருடைய கடமை மாணவனுடைய உரிமை. அப்போ கடமை உரிமைங்கிறது தான் இந்த உறவுகளுக்குள்ளே இருக்குது. ஏன் கடமை உரிமை என்ற உறவு எல்லாத்தையும் ஒன்று வைக்குது அப்படின்னு சொன்னால், மனிதன் அடிப்படையில் செய்பவனும் அனுபவிப்பவனாக இருக்கிறான். இப்போ செய்பவனாக இருந்து கில்ட் வருது. அனுபவனாக இருக்கும்போது என்ன செய்கிறான்? எனக்கே அவங்க செய்யலை, அவனை டூயராக பார்க்குறான், மற்றவரை பார்க்குறான். அப்போ அவனுடைய கடமை எனக்கு தவறிட்டாரே, எனக்கு செய்ய வேண்டிய கடமை எங்கள் அப்பா செய்யவே இல்லை, 4 பிள்ளைங்களுக்கு 3 பேர் செய்தார், எனக்கு செய்யலை அப்படின்னு அவன் தண்டிக்கப்பட்டவனாக உணர்றான். ஏன் இப்படி செய்துட்டாங்க அப்படின்னு அவன் தண்டிக்கப்பட்டதை உணர்றான். இப்போ ரெண்டு விதத்தில் தண்டிக்கப்பட்ட உணர்வு வருது. ஏன் செய்தார்கள், ஏன் செய்யாமல் விட்டார்கள், ஏன் செய்தேன், ஏன் செய்யாமல் விட்டேன், எல்லாமே செயலில் தான் இருக்குது. ஏன் இதை செயலில் வருதுன்னா, மனிதன் செய்பவனாக இருக்கிறான். எனக்கு ஏன் ஹர்ட் வருதுன்னா அவன் அனுபவிப்பவனாக இருக்கிறான். இதுக்கு என்ன வழி? கடமையும் உரிமைங்கிறது தான் இந்த மக்கள் கூட்டத்தை ஒன்றா சேர்க்குது. எப்போ வந்து மனிதன் கடமையும் உரிமையும் தியாகம் பண்ணுறானோ அப்போ அவனுக்கு கில்ட்டு ஹர்ட் வராது. கில்ட்டு ஹர்ட் வரல வேண்டான்னா அவன் என்ன பண்ணணும்? கடமையையும் விடணும், உரிமையையும் விடணும். இந்த கடமையும் உரிமையும் விடுவது பேர் தான் சந்நியாசம்னு பேர்.
அது சன்னியாசங்கிறது நம்ம எப்படியோ சுவாமி மாதிரி ஒரு வேஷம் போட்டுக்கிறது அப்படின்னு அந்த அர்த்தம் இல்லை. வாழும்பொழுதே நான் கர்த்தாவல்ல போக்தாவல்ல. ஏனென்றால் ஆத்மா அகர்த்தா அபோக்தா. செய்வதும் அனுபவிப்பதும் இந்த உடம்பும் அந்த கரணமும் வந்து கொஞ்சம் பெரிய விஷயம். இதெல்லாம் நம்ம அடிப்படை மாணவர்களுக்கு இது புரியாது. ஆத்ம ஞானம் பெற்றவர்கள் மாணவர்கள் ஆத்ம ஞானம் பெற்ற பிறகு அவங்க புரிஞ்சுக்கிறாங்க உடனே, இப்போ நான் செய்வது நான் அல்ல, அனுபவிப்பதும் நான் அல்ல அப்படிங்கிற அர்த்தம் வரும்பொழுது அவனுக்கு கில்ட்டும் இல்லை, ஹர்ட்டும் இல்லை. அப்புறம் அவன் எப்படி வாழ்வான்? அவனுக்கு கடமையிலே இருக்காது, அவனுக்கு உரிமையும் இல்லை. பல நேரங்களில் ஞானிகள் கடமையை இல்லாவிட்டாலும் சில கடமையை செய்வாங்க. ஆனால் உரிமை மட்டும் எதிர்பார்க்க மாட்டார்கள். ஏன்னா பகவான் பகவத்கீதையில் தான் சொல்கிறார், கடமையை செய், உரிமையை கேட்காதே. உரிமையை எதிர்பார்த்து கடமையை செய்யாதே. உனக்கு உரிமை உண்டு, அது வரும், என்ன உரியதோ அது வரும். ஆனால் அதை எதிர்பார்த்து அதை அளவுகோலாக வைத்து கடமையை செய்யாதே அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இப்போ நம்ம வாழ்க்கையில் இந்த கில்ட்டு ஹர்ட்டுங்கிறத தப்பிக்க ஞானம் வருதோ இல்லையோ, அதுக்கு முன்னாடி கர்ம யோகம் வேணும். கர்ம யோகத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ கர்த்தாவாக போக்தாவாக இருந்து தான் ஆக வேண்டும். கர்த்தாவாக செய்பவனாக உங்ககிட்ட ஒரு மனோபாவனை இருக்கட்டும், அனுபவிப்பவனாக உன்னிடம் ஒரு மனோபாவனை இருக்கும். ரெண்டு மனோபாவனை வேணும், as a doer, as an enjoyer. இப்போ டூயருங்கிறதுல என்ன ஒரு மனோபாவனைன்னா, நான் இதை செய்வதிலேயே நான் பலனை அடைந்து விட்டேன் அப்படின்ற ஒரு மனோபாவனை. செய்யும் பொழுதே பலன் கிடைச்சிடுச்சு அப்படின்னு செய்தோம்னா எப்படி இருக்கும் அந்த செயல்? அந்த செயல் முடிஞ்சு வர பலனுக்கு எதிர்பார்க்காது இல்லையா? நீங்கள் ஒரு காரியம் செய்கிறீங்க, ஒரு தையல் தைக்கிறவங்க இருக்காங்க, தையல்காரர் அல்ல தையல்காரி, டெய்லர். அவங்க எல்லாருக்கும் ப்ளவுஸ் தைக்கிறாங்க, அப்புறம் சுடிதார்லாம் தைக்கிறாங்க, ஆண்களுக்கு பேண்ட்லாம் தைக்கிறாங்கன்னு வைங்க. அவங்க ஏதாவது குறை சொல்லிட்டோம்னா இவங்க மனம் வருத்தப்படும். அப்புறம் அவங்களும் வருத்தப்படுறாங்க, இப்படி செய்துட்டாங்களே, எல்லாருக்கும் செய்கிறாங்க, எனக்கு மட்டும் சுருக்க வச்சு தைச்சிட்டாங்க, சரியாகவே இல்லை, ஃபிட்டிங் இல்லை, லூஸாக இருக்குது, இறக்கம் அதிகமாக வச்சுட்டாங்க, குறைச்சி வச்சுட்டாங்க, ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. அப்போ நம்ம டெய்லராக இருக்கும் பொழுது ஹர்ட் பண்ணாமல் இருக்கணும்னா, நம்மளை யாரும் பாதிக்கக்கூடாதுன்னா என்ன செய்யணும்? தப்பு செய்யாதவனாக இருக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, மற்றவங்களுடைய கமெண்ட்ஸு எப்படி இருந்தாலும் அதை நாம் ஏற்றுக்கணும் அப்படின்ற நிலை வரணும். அது எப்படி வரும்? நீ செய்யறதுல என்ஜாய்மெண்ட் இருந்ததுன்னா, நீங்கள் செய்த பிறகு வர பலன் பற்றி உங்களுக்கு கவலை இல்லை. இல்லை, ஒருவேளை நீங்கள் என்ஜாய்மெண்ட்டோடு செய்தீங்கன்னு வைங்க, அது எப்படி தப்பாக போகும்?
நீங்கள் வேறு ஏதோ ஒன்று மனசில் வச்சுக்கிட்டு நம்ம தொழிலை செய்யும் பொழுது தானே அந்த தொழில் வந்து தப்பாக போகிறது வழி புரியுது. ஒருவேளை if you enjoy, என்ன என்ஜாய்மெண்ட்டு? நம்முடைய கஸ்டமர் அவருக்கு இது போட்டு பார்த்தாருன்னா எவ்வளோ சந்தோஷப்படணுமோ அந்த அளவுக்கு நாம் அந்த கவனத்தோடு அதை செய்யணும் அப்படிங்கிறது ஒரு என்ஜாய்மெண்ட் இருக்குமா இல்லையா சொல்லுங்கள். ஒரு சினிமா எடுக்கிறவன் வசூலுக்காகவா எடுக்கிறான்? என்னுடைய ரசிகர்களெல்லாம் இதை பார்த்து கைத்தட்டணும், இந்த கலை நயத்தை மெச்சிக்கணும், என்னுடைய ஃபோட்டோகிராஃபி ஆங்கிள் அவங்க வந்து ரசிக்கணும் அப்படின்னு தானே எடுக்கிறான். அப்போ செய்யும் போதே அவனுக்கு சந்தோஷப்படுறான்ல. யாருமே வந்து சினிமா எடுக்கிற டைரக்டரோ அல்லது நடிகர்களோ நடிச்சிட்ட பிறகோ இது பண்ண வருத்தப்பட்டதில்லை. உண்மையில் அவங்களுக்கு கொடுக்குற சம்பளம் அதிகம்தான். அவங்க நிறைய பேர் பாடகர்கள் எல்லாம் ஒரு வாய்ப்பு கிடைச்சா போதுங்கிறாங்க ஸ்டேஜில். நீங்கள் சன்மானம் கொடுக்கலாம் வேண்டாங்க. அப்போ ஓவியர்களும் சிற்பிகளும் தையல் கலைஞர்களும் தச்சர்களும் நகை செய்பவர்களும் எல்லா செய்பவர்களுமே செய்வதிலேயே இன்பம் பெற்றால், ஏன்னா அவங்களுடைய நோக்கமே கஸ்டமர்கிட்டேருந்து பணம் வசூல் பண்ணுறது இல்லை, கஸ்டமரை சந்தோஷப்படுத்துறது. அதில் ஒரு சந்தோஷம் கிடைக்குதுன்னு வைங்க, அப்புறம் அதுக்கப்புறம் கிடைக்கிற பலனை பற்றி அவன் ஹர்ட் ஆகிறதுக்கு ஒரு இல்லை இல்லையா? அதே மாதிரி இப்படி செய்துட்டுமேனு கில்ட் வருமா? இதுதான் கர்மயோகங்க. இப்போ எதையுமே நாம் வந்து செய்வதில் என்ன ஒரு கவனம் இருக்கணும்னா, செய்வதை நாம் பூரணமாக இறைவனுக்கு எப்படி செய்வோமோ, குருநாதருக்கு எப்படி செய்வோமோ, நாம் மிக பிடித்த ஒரு விருந்தினருக்கு எதை செய்வோமோ அவ்வாறு ஒவ்வொரு நபருக்கும் நம்ம செய்யணும். சில பேர் கடையில் அப்படி எழுதியிருக்காங்க, எங்கள் கஸ்டமர் தான் எங்களுக்கு கிங் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், உண்மையிலே ஒரு ராஜாவை திருப்திப்படுத்துகிற அளவுக்கு அவங்க கஸ்டமரை திருப்திப்படுத்தணும்னு பார்க்குறாங்க. அதுவே அவங்களுக்கு சம்பளமாக போயிடுதே. அப்போ ஒரு கஸ்டமர் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டு நீங்கள் கேட்டது மேலே கொடுக்கலாம். ஆனால் அது கம்மியாக கொடுத்துட்டு பாராட்டினா அந்த கம்மியாக போனது பாராட்டில் கிடச்சிடுது இல்லை. உண்மையிலே கலைஞர்களுக்கெல்லாம் பாராட்டு தான் சம்பளம். அப்படி பார்க்கும்போது சம்பளமே கொடுக்காம சம்பளத்தையும் கொடுத்து அல்லது கூலியும் கொடுத்து அதுக்கு மேலே பாராட்டம், கூலி கம்மியாக கொடுத்து பாராட்டினா கூட நம்ம அதிகமாக கொடுத்து திட்டிகிட்டு இருந்தால் தான் கோவம் வரும் நமக்கு. இப்போ நீங்கள் தெரியுதுங்களா, Guilt and Hurtங்கிறது கடமை உரிமைங்கிறதுல தான் வருது. கடமையை தவறுவது கில்ட் ஆகிறது. உரிமை மறுக்கப்படும் பொழுது அது ஹர்ட் என்று சொல்லக்கூடிய பழிவாங்குதலாக இருக்கிறது. அப்போ நாம் பழிவாங்குதலும் குற்ற உணர்வும் இல்லாமல் இருக்க வேண்டும்னா நம்மளுடைய கடமைகளை சரியாக செய்வது தான். கடமையில் நம்ம சரியாக செய்துட்டோம்னா உரிமை தானாக வரும். பகவான் சொல்கிறார், நீ உரிமை பற்றி கவலைப்படாத, என்னுடைய டொமைன் அது, என்னுடைய ஏரியா, செய்கிறது தான் உன்னுடைய ஏரியா. நான் வந்து உனக்காக நான் செய்ய முடியாது, உன் காரியத்தை நீ தான் செய்யணும். ஆனால் பலன் வந்து எப்படி வரணுங்கிறத வந்து நீ வந்து யார்கிட்டையும் எதிர்பார்க்க வேண்டாம். உனக்கு உண்டான பலனை உங்கள் கஸ்டமர் தராவிட்டாலும் உங்கள் முதலாளி தராவிட்டாலும் நான் முதலில் தருவேன் அப்படின்னு அவர் சொல்கிறார்.
இதுதான் கர்ம யோகத்தில் இருக்கக்கூடிய அடிப்படை சித்தாந்தம். இப்போ கண்ணுக்கு தெரியாது, கடவுள் தெரியலையே, அவர் எப்போ கொடுப்பாரு அப்படின்னா உனக்கு நம்பிக்கை வேணும். இப்போ நீ பக்திமான்னு சொல்கிற, சாமி இருக்கிறார் நம்புகிற, ஆனால் அது பலன் கொடுக்கக்கூடியவர் மட்டும் இல்லை, அது முதலாளி தான் கொடுப்பாரு, கஸ்டமர் தான் கொடுப்பாருன்னு ஏன் நான் சொல்கிறேன்? உனக்கு தெளிவாக நினைவு இருக்கும், எல்லாவற்றுக்கும் அவர் தான் படி அளக்கிறாரு, செய்வித்தவரும் அவரே, செய்த பலனை தருவதும் அவரேங்கிற ஒரு முழு அறிவோடு நம்ம செயல்படணும். அது கொண்டு போனால் தான் ஒருவன் வாழ்நாள் முழுக்க Guilt and Hurt இல்லாமல் இருக்க முடியும். இதுலேருந்து தப்பிக்க இன்னொரு வழி சன்னியாசி ஆகிறது தான். கடமைகளை முழுக்க விட்டுறது. எப்போ விட முடியும் கடமைகளை அப்படின்னு? உரிமைகளை விட்டால் கடமை வந்துடும். ஏன் கடமை செய்கிறோம் எல்லாருக்கும்? அவங்ககிட்ட உரிமை எதிர்பார்க்குறோம் இல்லை? குழந்தை பிள்ளைங்கிட்டங்கள நம்ம உரிமை எதிர்பார்க்கறதுனால தான் அவங்களுக்கு கடமை செய்து தான் நினைக்கிறோம். பிள்ளைங்களை என்னை காப்பாற்ற வேண்டாம் அப்படின்னு உங்களை அவங்க உரிமை விட்டோம்னா அவங்கள உங்களுக்கு கடமை எதிர்பார்க்க மாட்டாங்களே. அப்பா அம்மா நீங்கள்லாம் சும்மா இருங்க, உங்களுக்கு வயசாகி போச்சு, நாங்கள் உங்களை பார்த்துக்குறோம், அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம். அதுக்கப்புறம் நீங்கள் அவங்களுக்கு கடமை செய்ய வேண்டியது இல்லை இல்லையா? ஆனால் இந்த காலத்தில் அப்படி இல்லையே. வயசான பிறகு தான் அவங்க கடமைகள் அதிகமாகுது. இந்த குழந்தைகள் 2 பேரும் வேலைக்கு போகிறாங்க, பேரன் பேத்தி இவங்க வளர்க்க வேண்டியதாக இருக்குது. அது ஓடு ஓடுன்னு ஓடுது, அது துரத்தி பிடிக்கிறதுக்குள்ளே இவங்க இழப்பி வாரு கஷ்டப்படுறாங்க. அதுங்களுக்கு சோறு ஊட்டுறதும் படுக்க வைக்கிறதும் துணி துவைக்கிறதும் டயப்பர் மாற்றுறதும் இந்த 60-70 வயசு பாட்டிமார்களுக்கும் பாட்டன்களுக்கும் பல் சொல்லனாத அது கடமை. அப்போ எப்போ தான் உரிமை வாங்க போகிறாங்க? They feel hurt. குழந்தைங்களுக்கும் அப்பா அம்மாவை ரெஸ்ட் எடுக்கிறோன்னு என் குழந்தைய என்னையும் வளர்த்தாங்க, அப்புறம் என் குழந்தையும் வளர்க்க வேண்டியதாக இருக்குது, இவங்களுக்கு என்னைக்கு தான் நம்ம ரெஸ்ட் கொடுக்க போனால் அவங்க வந்து ஹர்ட் ஆகுறாங்க. And all the feel their hurt guilt. எல்லாரும் அவங்க கடமையை ஒழுங்காக செய்தோம்னா எல்லாருக்கும் கில்ட்டு ஹர்ட் இல்லாமல் வாழ முடியும். இதுக்கு நம்முடைய மனோபாவம் தேவை. நம்ம செய்வதை இறைவனுக்காக செய்வதாக, உயர்ந்த ஒரு லட்சியத்திற்கு செய்வதாக நாம் செய்து கொண்டிருந்தால் இது நடைமுறைக்கு சாத்தியம். எனக்கு கடவுள் மேலே நம்பிக்கைலாம் இல்லை சார், அவர் வந்து பலன் தருவார்னா நான் எதிர்பார்க்கலைன்னா நீ அதை விட்டுட்டு நீ வேறு ஒன்று செய், செய்வதிலேயே இன்பம் காண். இதுதான் கடமையோகம். கர்மயோகத்தில் செய்வதிலே இன்பம் பெற்றுடணும். செய்த பிறகு யாரும் நமக்கு வந்து பாராட்டணும், நிந்திக்கணும், ஸ்துதிக்கணுங்கிறது எதிர்பார்க்க வேண்டாம் அப்படின்னு போலிருக்கு.
சாமி, அதே மாதிரி இப்ப நேர்த்தி கடன்லாம் வேண்டிக்கிறாங்க இல்லைங்களா மக்கள். வேண்டிட்டு அதை செய்யாம தவறிடுறாங்க இல்லைங்களா? அதனால அந்த பய உணர்வோடவே வாழ்ந்துட்டு இருப்பாங்க இல்லைங்களா? அதை எப்படிங்க சாமி, அதை கடவுள் தண்டிப்பாங்களான்னு அந்த ஒரு செய்யாம விட்டதுனால கடவுள் தண்டிப்பாங்க அப்படின்னு சொல்ல அந்த ஒரு ஃபியர் இருக்கு இல்லைங்க சாமி. அதை எப்படி மக்கள் ஓவர் கம் பண்றது?
சன்னியாசிக்கு அந்த கஷ்டம் இல்லை. அவருக்கு எல்லா விதமான கடமையிலேருந்தும் எக்ஸம்ஷன் கிடைக்குது. ஏன்னா ஒரு சன்னியாசி ஆகிறதே அவர் எல்லாருக்கும் செய்த கடமை ஆகிடுது. ஒரு சன்னியாசி தன் குடும்பத்துக்கு தான் கடமை அவர் தருவன் மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் உண்மையிலே ஒரு சன்னியாசினால் உலகத்தில் இருக்க அத்தனை ஜனகோடிகளும் பயன்பெறுறாங்க.
குறைஞ்சபட்சம் அவனால் தொல்லை இல்லைல்ல, ஒரு பிரச்சனை ஒழிஞ்சுது. இன்னொன்று, அவன் இருப்பதனாலேயே கோயில்களில் வந்து உற்சவம் நடக்குது, பள்ளிக்கூடம் ஒழுங்காக நடக்குது, நாட்டில் வந்து நோய் நொடிகள் கம்மியாக இருக்குது, குற்றங்கள் குறையுது. இதெல்லாம் நம்ம பார்க்குறோம்ல. சாதுக்களும் சன்னியாசிகளும் இருக்க இடத்துல குற்றங்கள் குறையிறத நம்ம பார்க்குறோம். அதுதான் அவன் செய்கிற கடமை. அவன் செய்யாமலே செய்கிறான். பித்தர்களுக்கு அந்த குடும்பஸ்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு உண்டு என்னென்ன கடமைன்னா, அதான் பஞ்சமகா யஜ்யம் அப்படின்னு 5 கடமைகளை நம்ம. ஒன்று பித்திருக்கடன். பித்திருக்கடன்னா முன்னோர்களுக்கு வழிபாடுதல். அமாவாசை அன்னைக்கு அவங்களுக்கு தர்ப்பணம் செய்கிறது. நமக்கு மாதத்துக்கு ஒரு தடவை அமாவாசை வருது. பித்தர்களுக்கு ஒரு மாதம் நமக்கு நம்முடைய ஒரு மாதம் நம்ம தினமும் சாப்பிட்ற மாதிரி அவங்களுக்கு தினமும் கொடுக்க வேண்டியதில்லை. அமாவாசை அன்னைக்கு கொடுத்தோம்னா போதும், அவங்களுக்கு தினமும் கொடுத்தா மாதிரி ஆகிடும். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், இந்த முதல் இறந்த ஒரு 76 நாட்கள், அது 16 நாட்களுக்கு 76 முறை நம்ம வந்து அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும்னு சாஸ்திரம் சொல்லுது. ஏன்னா அவங்களுக்கு அந்த சமயத்தில் பசியும் தாகமும் அதிகமாக இருக்குமா. அதுக்கப்புறம் பித்திருலோகம் போன பிறகு தான் அவங்களுக்கு மாதத்துக்கு ஒரு நாள் ஒரு நாள்ன்ற கணக்கு வரும். அப்படி பார்க்கும் பொழுது தேவர்களுக்கெல்லாம் கூட நம்முடைய ஒரு வருஷம் அவங்களுக்கு ஒரு நாள், ஆனால் ஒரு வருஷத்துக்கு ஒரு நாள் அவங்களுக்கு கொண்டாடினா கூட போதும், அவங்களுக்கு டெய்லி அவங்களுக்கு ஹவீஸ் போன மாதிரி ஆகிடும். வருஷம் ஒரு யஜ்ஞம் போதும் அவங்களுக்கு. இப்படி வந்து சாஸ்திரம் சொல்லப்பட்டிருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு குடும்பத்தினுடைய கடமைகள். பாரத நாட்டில் இருக்கக்கூடிய இந்த நம்ம சாஸ்திரத்தை அறிந்தவர்கள், வைதிகர்கள், வேதத்தை ஒத்துக்கொண்டவர்களுக்கு இதெல்லாம் கடமை. இந்த வைதிகத்துக்குள்ளே வந்த பிறகு இந்த கடமையை தவறிட்டீங்கன்னா உனக்கு அது வந்து குற்ற உணர்வு தரதான் செய்யும். ஒருவேளை உனக்கு வைதிகத்துக்கு வராமல் இருந்து வேறு ஒரு மதத்தில் இருந்தால் நீ அதை செய்யலைன்னா உங்களுக்கு குற்ற உணர்வு வராது. இப்போ நம்மளுடைய நாட்டில் இருக்கவங்களுக்கு தானே இந்த தர்ப்பணம் நம்ம செய்யலை, அப்பாவுக்கு செய்ய மறந்துட்டேன், நான் ஒரு 10 மாதமாக நான் 10 வருஷமாக நான் இதை விட்டே விட்டுட்டேன் அப்படிங்கிறா. அப்புறம் ஜோசியர் சொல்கிறாரு, உங்களுக்கு பித்ரு தோஷம் இருக்குது, இல்லை முன்னோர்களுக்கு நீ எதுவும் செய்யலை அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்புறம் அதிக செலவு பண்ணி எல்லாம் பயந்து போகிறாங்க. இதெல்லாம் ஹர்ட்டு ஃபீலிங் தானே. இதுலேருந்து நாம் எப்படி வந்து விடுபடுறதுன்னா, அன்றாட கடமையில் இந்த பித்ரு வழிபாடையும் நம்ம சேர்த்துக்கணும். அதனால் பஞ்சமகா யஜ்ஞன்ட்டு 5 வழிபாடுகளை ரொம்ப சுலபமாக நம்ம தினமும் செய்யலாம். தினமும் செய்யணும். தேவ வழிபாடு, தேவ பூஜா, அது ஒன்று. அப்புறம் ரிஷி பூஜா, ரிஷிகளுக்காக. அப்போ பூஜை பண்ணும்போது ரிஷிகளுக்கும் தனியாக பண்ண வேண்டாம். அவங்க சொல்கிற ஒரு ஸ்தோத்திரம், ஒரு மந்திரம், ஒரு ஸ்லோகத்தை சொன்னாலே ரிஷி வழிபாடு ஆகிடுது. அன்றாடம் ஒரு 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 நூல் படிக்கிறது கூட அந்த 5 கரத்தனை யானை முகத்தினா அதை எழுதின ரிஷிக்கு ஒரு நீங்கள் கடன் பட்டவங்களாயிடுறீங்க, அது வந்து தீந்துடுது. ஒரே ஒரு மந்திரம், இல்லை வேறு ஏதாவது சுக்லாம்பரதம் சொல்லுங்கள். அப்புறம் ரிஷி கடனும் முடியுது, தேவ பூஜையும் அங்கே முடிஞ்சிடுது. அப்போயே அவங்களுக்கு பித்ருகளுக்கும் நீங்கள் கொடுத்துடுங்க.
பித்திருக்கும் நீங்கள் கொடுத்து முடிச்சிடலாம். அப்பயே நீங்கள் நைவேத்தியம் பண்ணும்போது அவங்களுக்கு சுவாகான்னு சொல்லுங்கள், அவங்களுக்கு சுவாதான்னு சொல்லுங்கள். இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது சார்னா சும்மா மனசில் நினச்சிங்க. சாமி மானி காலையில் சாமி கும்பிடும் பொழுது தெய்வத்துக்கும் ரிஷிகளுக்கும் உங்கள் குருநாதருக்கும் அப்புறம் இறந்த முன்னோர்கள் யாரோ எனக்கு தெரிந்தோ தெரியாதவளோ, எனக்கு இருந்த முன்னோர்கள், எனக்கு முன்னோர்கள்லாம் இப்போ இருக்கிறாங்க, அம்மா அப்பாவுக்கு இருக்கிறாங்க, என்னுடைய சகோதரர்களுக்கு இருக்கிறாங்க, மற்ற உறவினர்களுக்கு இருக்கிறாங்க, யாரோ எனக்கு தெரியாத பித்திருக்களுக்கெல்லாம் இதை பயன்படட்டும் அப்படின்னு அவங்களும் சொல்லுங்கள். இது மூன்று முடிஞ்சது. இப்போ தினமும் யாருக்காவது விருந்து கொடுக்கணும். அது மக்களுக்கு அந்த விருந்து தான் கொடுக்கணும்னு உணவுன்னு கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை. யாராவது சகாயம், அம்மா நாங்கள் வெளியே போகிறோம் இன்றைக்கி பால் மட்டும் வாங்கி வச்சுருங்களா, நான் வாங்கி வச்சிடுறேன் அப்படின்னு சொல்கிறது வந்து பூத யஜ்ஞம். நம்ம கூட இருக்கவங்களுக்காக நாம் செய்வது மனுஷ யஜ்ஞம் அது பேர். பூத யஜ்ஞங்கிறது கொஞ்சம் தினமும் காக்காய்க்கு ஏதாவது வைக்கிறது, ஒரு மாட்டுக்கு ஒரு புல்லை கொடுக்கறது, வாழைப்பழத்தோலை கொடுக்கறது, இப்படியெல்லாம் பண்ணலாம். இதுதாங்க குற்ற உணர்வு இல்லாமல் வாழ்வதற்கு வழி. இது செய்ய முடியாதா? நீங்கள்லாம் செய்துட்டு தான் இருக்கிறீங்க. நான் அது 5 லிஸ்ட்டு போட்டு சொல்கிறேன், அவ்வளோதான். தேவ யஜ்ஞம், ரிஷி யஜ்ஞம், பித்ரு யஜ்ஞம், மனுஷ யஜ்ஞம், பூத யஜ்ஞம், இவ்வளோ தான் நம்ம இதெல்லாம் நீங்கள் செய்துட்டு தானே இருக்கிறீங்க. ஆகையினால நீங்கள் வந்து சிறப்பான அமாவாசை செய்யலை, மகால அமாவாசை தவறிட்டேன் அப்படின்னு பயப்பட வேண்டாம். தினமும் இதை செய்தால் போதும்.
சுவாமி இங்க கேள்வி.
சாமி, நான் ஒரு கோயிலுக்கு போயிருந்தேங்க. ஒரு சில ப்ராசஸ் சொல்லி கொடுத்தாங்க. சொல்லி கொடுத்துட்டு நான் அந்த கோயிலிருந்து எந்திரிக்கும் போது என்னோடய உடம்பு வெயிட்லெஸ் ஆயிடுச்சுங்க. அதாவது ஒரு சின்ன ஒரு பேப்பர் அளவுக்கு கூட வெயிட் இல்லைங்க. ஒரு கால் மணி நேரம் அந்த மாதிரி உணர்வு இருந்துச்சு. அது என்ன மாதிரி உணர்வுன்னு கொஞ்சம் சொல்லுங்கள்.
அது உங்களுக்கு தானே தெரியும்.
அது பேப்பர் மாதிரி இருந்துச்சுங்க, ரொம்ப அப்படியே அந்த மாதிரி இருந்துச்சுங்க.
உங்களோட
அதில் ஒரு அனுபவிச்சேன்.
நல்ல வேளை உங்களுக்கு பேப்பர் மாதிரி வெயிட்டில் கனமாயிட்டு இருந்தீங்கன்னாக்கா நீங்கள் கோயிலுக்கு போக மாட்டீங்க. அது நல்ல உணர்வு தான், நல்ல ஒரு உணர்வு தான்.
பேப்பர் மாதிரி ரொம்ப மெலிசா.
அதாவது பாரம் இறங்குன அந்த பாரம், மனசில் இருக்கிற பாரம், கோயிலுக்கு போனால் மன பாரங்கள்லாம் குறையுதில்லை. இப்போ யாராவது அங்கே கோயிலில் இருக்கும்போது நம்ம பிரார்த்தனைக்கு செவி மடுக்கிறாங்களா இல்லைன்னு தெரில, பக்கத்தில் யாராவது ஒரு சாதுவாக ஒருத்தர் வந்து உட்காந்து ரெண்டு அருள்மொழியை சொல்லி நல்லா இருக்கிறீங்க அப்படின்னு, உங்கள் பேத்தியாது எவ்வளோ அழகாக இருக்கிற, நல்லா படிப்பாக போங்க அப்படின்னு சொன்னோடனே இவருக்கு பாரம்லாம் குறைஞ்சி போன மாதிரி இருக்குது. நல்ல ஒரு வாக்கு கிடைக்குது இல்லையா? இன்சொல் பேசுதல். கோயிலுக்கு போய் நாமளும் இன்சொல் பேசணும், மற்றவங்களும் இன்சொல் பேசும்போது நம்ம அதை அனுமதி தரணும். வம்பு பேசக்கூடாது. அங்கே போய் ஊற்றார் உறவினர்கள் சொந்தக்காரர்களை பற்றி புரளி பேசக்கூடாது. நிறைய இடத்துல 2 பேர் பேசினா அங்கே 2 பேர் தவிர மூணாவது ஆள் ஒருத்தர் கண்ணுக்கு தெரியாமல் நிற்பார்.
கோயிலில் போகும்பொழுது சில பேருக்கு மனோபாரங்கள் குறையுது. அந்த உணர்வு தான் நமக்கு வந்து ஒரு லேசான உணர்வு தருது. நம்ம லேசாக ஒல்லியாக இருந்தால் கூட தலையில் நிறைய கூட்டத்தை வச்சிட்டு இருப்பாங்க. அவங்க தனியாக இருப்பாங்க, ஆனால் மண்டைக்குள்ளே ஒரு 16 பேர் இருப்பாங்க. ஏதாவது ஒரு சண்டை முடிச்சிடும், இன்னொரு சண்டை. ஸ்கூல் சண்டை முடிஞ்சதுன்னா அப்புறம் வீட்டு சண்டை, வீட்டு சண்டை முடிச்சுன்னா தெரு சண்டை, தெரு சண்டை முடிச்சதுன்னா அரசியல் சண்டை. இப்படி மண்டை முழுக்க சண்டைகள் நடக்கும். ஆனால் அமைதியாக தனியாக இருப்பார், ஆனால் பெரிய கூட்டத்துக்குள்ளே இருப்பார். அப்போ அவங்களுக்கு வந்து உடம்பும் கனமாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். எப்போவுமே எந்த எண்ணமும் இல்லாமல் போய் எந்த பாரமும் இல்லை, மண்டைக்குள்ளே யாருமே ஏச்சு பேச்சோ புரளி பேசுவதற்கோ நாம் திட்டுவதற்கோ திட்டு வாங்குவதற்கோ வாய்ப்பே இல்லைன்னு வைங்க. உடம்பு எப்பொழுதுமே லேசாக தான் இருக்கும். நல்ல உணர்வு தான் அது. மாதிரி இல்லை அன்றைக்கி மட்டும்தான் வந்ததா?
அன்னைக்கு மட்டும் தான் சார் 10 வருஷம்.
அட, அதை வந்து அப்போது கோயிலை பற்றி சொல்ல முடியாது. சான்ஸு ஏதோ சான்ஸ் கிடச்சிது
ரிஷிகேஷ்ல.
ரிஷிகேஷில்.